செத்துப்போன ஒருத்தர் மீண்டும் குழந்தையா பிறக்க முடியுமா? ஆமாம்னு சொல்லுது இந்த சம்பவம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை. முப்பது வருஷம் கழிச்சு அந்த பழிவாங்க துடிக்கும் ஆவி ஒரு சிறுவனா பிறந்து வந்திருக்கு. அந்த பச்சை நிற வீட்டுல என்ன நடந்துச்சு? உங்களை உறைய வைக்க போகும் அந்த ரகசியம் இதோ. மரணத்திற்கு பிறகு மனிதன் எங்கே போகிறான்? இது ஒரு பெரிய மர்மம். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிறுவன் பிறந்தபோதே அந்த மர்மம் உடையத் தொடங்கியது. அவன் பெயர் ராகுல். அவன் பிறந்தபோது அவனது இடது மார்பில் ஒரு விசித்திரமான தழும்பு இருந்தது. அது ஏதோ கத்தியால் குத்தப்பட்ட அடையாளம் போல் இருந்தது. இரண்டு வயதில் ராகுல் பேசத் தொடங்கிய போது அவனது வார்த்தைகள் யாரையும் கொஞ்ச வைக்கவில்லை, மாறாக நடுங்க வைத்தது. அவன் தன் அம்மாவை பார்த்து, நீ என் அம்மா இல்லை, என் வீடு சீதாபூர் கிராமத்தில் இருக்கிறது, அங்கே எனக்கு சுமதி என்ற மனைவி இருக்கிறாள் என்றான். அவனது பெற்றோர் இது ஏதோ குழந்தை விளையாட்டு என்று நினைத்தனர். ஆனால் ராகுல் விடவில்லை. நான் ஒரு நாள் இரவு என் மனைவியோடு தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது இருவர் உள்ளே வந்து என் நெஞ்சில் குத்தினார்கள். அந்த வலிதான் இப்போதும் தழும்பாக இருக்கிறது. அவர்கள் என்னை கொன்று ஒரு பழைய கிணற்றில் வீசினார்கள் என்று கதறினான். ஒரு மூன்று வயது குழந்தை இவ்வளவு துல்லியமாக ஒரு கொலையை பற்றி பேசுவது எப்படி சாத்தியம்? ராகுலின் தந்தை சிவகுமார் ராகுலிடம் சொல்லாமல் ரகசியமாக சீதாபூர் கிராமத்திற்கு சென்றார். அங்கே அவர் கண்டது அதிர்ச்சியின் உச்சம். ராகுல் சொன்னது போலவே அந்த ஊரில் ஒரு பச்சை நிற வீடு இருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ரமேஷ் என்ற நபர் ராகுல் விவரித்தது போலவே கொடூரமாக கொல்லப்பட்டு கிணற்றில் வீசப்பட்டிருந்தார். ரமேஷின் மனைவி சுமதி இன்றும் அதே ஊரில் வாழ்ந்து கொண்டிருப்பது சிவகுமாருக்கு தெரிந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு ரகசியம் ஒரு சிறுவனின் ரூபத்தில் மீண்டும் எழுந்து வந்தது. சிவகுமார் சீதாபூர் கிராமத்திலிருந்து வீடு திரும்பிய போது முகம் வெளுத்து போயிருந்தது. வாசலில் அமர்ந்து மண்ணில் ஏதோ வரைந்து கொண்டிருந்த ராகுல் இவரை பார்த்ததும் மெலிதாக சிரித்தான். என்னப்பா, சுமதியை பார்த்தீர்களா? அவளை அடையாளம் காண எனக்கு பயமாக இருக்கிறது என்றான் ராகுல். சிவகுமாருக்கு ரத்தம் உறைந்தது. தான் சீதாபூர் சென்றதை ராகுலிடம் சொல்லவே இல்லை. அவன் அதை எப்படி கண்டுபிடித்தான்? ராகுல் சொன்ன அந்த பச்சை நிற வீடு, ரமேஷின் கொலை என அனைத்துமே உண்மை என்பதை சிவகுமார் நேரில் கண்டு வந்திருந்தார். வேறு வழியின்றி ராகுலின் பிடிவாதத்திற்காக சிவகுமார் குடும்பத்துடன் சீதாபூருக்கு புறப்பட்டார். கிராமத்தின் எல்லைக்குள் நுழைந்ததும் ராகுலிடம் ஒரு விசித்திரமான உற்சாகம் தெரிந்தது. ஊர் எல்லையில் இருந்த ஆலமரத்தை கண்டதும், இடது பக்கம் திரும்புங்கள், அங்கே ஒரு குளம் வரும் என துல்லியமாக வழிகாட்டினான். கார் நின்றதும் கீழே குதித்து ஒரு பாழடைந்த வீட்டை நோக்கி ஓடினான். அந்த வீட்டின் சில இடங்களில் இன்னும் அந்த பழைய பச்சை நிறம் ஒட்டிக் கொண்டிருந்தது. ராகுல் வீட்டின் பின்னால் இருந்த சிதிலமடைந்த கிணற்றை தடவி அழுதான். இங்கேதான் என்னை வீசினார்கள். அந்த இருட்டு இன்றும் நினைவிருக்கிறது. மூச்சு முட்டி அந்த நொடிகள் இப்போதும் வலிக்கிறது என்று ராகுல் தன் மார்பை தடவி அழுதான். சத்தம் கேட்டு ஊர் மக்கள் கூடத் தொடங்கினர். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு சுமதி என்ற வயதான பெண்மணி முன்னால் வந்தாள். அவள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தன் கணவனை பறி கொடுத்தவள். ராகுல் அவளை பார்த்ததும் ஓடிப்போய் அவளது கால்களை கட்டிக்கொண்டான்.
சுமதி, நான் வந்துவிட்டேன். அதிர்ச்சியில் நின்ற சுமதி, நீ என் கணவர்தான் என்பதற்கு என்ன ஆதாரம் எனக் கேட்டாள். ராகுல் மெதுவாக, உன் பழைய பீரோவின் ரகசிய அறையில் மறைத்து வைத்திருக்கும் அந்த வெள்ளி மோதிரம் இன்னும் அங்கேதான் இருக்கிறதா என்றான். அந்த ரகசியம் தெரிந்த சுமதி உறைந்து போய் மயங்கி விழுந்தாள். முப்பது ஆண்டுகளுக்கு பின் ரமேஷ் மீண்டும் குழந்தையாக வந்துவிட்டது ஊருக்கே உறுதியானது. ஆனால் கூட்டத்தின் பின்னால் நின்றிருந்த கொலையாளிகளின் கண்கள் சிவந்தன. சுமதி மயக்கம் தெளிந்த போது அவளை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே நின்றிருந்தது. ராகுல் அவளது கைகளை தடவி கொடுத்துக் கொண்டிருந்தான். சுமதி, நான் எதற்காக மீண்டும் வந்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியும். அன்றிரவு என்னை அவர்கள் தாக்கிய போது நான் கையில் வைத்திருந்த அந்த டைரி எங்கே? அதில்தான் அவர்கள் செய்த துரோகங்கள் எல்லாம் இருந்தது என்று ராகுல் கேட்டபோது அங்கிருந்தவர்கள் உறைந்து போனார்கள். சுமதி தட்டு தடுமாறி எழுந்தாள். அந்த பாவிங்க எல்லாவற்றையும் அழித்து விட்டார்களே, அந்த டைரி மட்டும் கிடைத்திருந்தால் அவர்கள் எப்போதோ சிறைக்கு போயிருப்பார்கள் என்று அழுதாள். ராகுல் ஒரு முதியவரின் கம்பீரத்துடன் எழுந்தான். அவர்களுக்கு தெரியாது, நான் அதை அலமாரியில் வைக்கவில்லை. வீட்டின் பின்னால் இருக்கும் அந்த வேப்ப மரத்தின் அடியில் ஒரு இரும்பு பெட்டியில் வைத்து புதைத்தேன். அதில் பணமும் அந்த டைரியும் இன்றும் இருக்கும் என்றான். இந்த தகவலை கேட்டதும் கூட்டத்தில் மறைந்திருந்த ரமேஷின் பழைய பங்காளிகளான செல்வம் மற்றும் ரவியின் முகத்தில் மரண பயம் தெரிந்தது. அவர்கள் ராகுலை தடுக்க முன்னே வந்தார்கள். யார் இவன்? எங்கிருந்தோ ஒரு பையனை அழைத்து வந்து சொத்துக்காக நாடகம் ஆடுகிறீர்களா என்று செல்வம் கத்தினான். ஆனால் ராகுல் அசரவில்லை. அவனை நேருக்கு நேர் பார்த்து, செல்வம், அன்றிரவு நீதான் என் கால்களை பிடித்துக் கொண்டாய், மறந்திருப்பாயே என்று நினைக்காதே என்றான். செல்வம் நடுங்கி போய் பின்வாங்கினான். ஊர் மக்கள் மண்வெட்டிகளுடன் அந்த வேப்ப மரத்தின் அடியை தோண்ட ஆரம்பித்தார்கள். சுமார் ஐந்து அடி ஆழத்தில் ராகுல் சொன்னது போலவே ஒரு துர்ப்பிடித்த இரும்பு பெட்டி தென்பட்டது. அதை கண்டதும் செல்வம் அங்கிருந்து ஓட முயற்சி செய்தான். அந்த பெட்டியை உடைத்து பார்த்தபோது உள்ளே ரமேஷின் கையெழுத்தில் இருந்த அந்த டைரி அப்படியே இருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட உண்மை இன்று ஒரு சிறுவனின் வாக்குமூலத்தால் உயிர் தெழுந்தது. அந்த துர்ப்பிடித்த இரும்பு பெட்டிக்குள் இருந்த டைரியை கண்டதும் ஊரே ஸ்தம்பித்தது. முப்பது ஆண்டுகளாக எவராலும் கண்டுபிடிக்க முடியாத ரமேஷின் கொலைக்கான ஆதாரங்கள் இப்போது ஒரு ஐந்து வயது சிறுவனின் சொல்லால் வெளிவந்திருந்தது. அந்த டைரியின் ஒவ்வொரு பக்கமும் ரமேஷின் கையெழுத்தால் நிறைந்திருந்தது. அதில் செல்வம் மற்றும் ரவி ஆகியோர் செய்த பண மோசடிகள் மற்றும் அவர்கள் ரமேஷுக்கு கொடுத்த மிரட்டல்கள் அனைத்தும் தேதியுடன் குறிக்கப்பட்டிருந்தது. செய்தி காட்டுத்தீயாக பரவ சிதாபூர் கிராமத்திற்கு போலீஸ் ஜீப் வந்து சேர்ந்தது. இன்ஸ்பெக்டர் அந்த டைரியை கைப்பற்றினார். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலையை இந்த சின்ன பையன் எப்படி சொல்றான்? யாராவது இவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்களா என்று ராகுலின் தந்தை சிவகுமாரை பார்த்து அதிகாரமாக கேட்டார். அப்போது ராகுல் குறுக்கிட்டான். யாருமே எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை இன்ஸ்பெக்டர். அந்த டைரியின் கடைசி பக்கத்தை பாருங்கள். அதில் ஒரு இரத்தக்கரை படிந்த விரல் ரேகை இருக்கும். அது என்னுடையது இல்லை, ரமேஷுடையது. அன்று அவர்கள் என்னை குத்திய போது நான் அந்த டைரியை பெட்டிக்குள் வைத்து பூட்டிய கடைசி நொடியில் பட்ட ரத்தம் அது என்றான். இன்ஸ்பெக்டர் அந்த பக்கத்தை புரட்டி பார்த்தபோது ராகுல் சொன்னது போலவே ஒரு காய்ந்த இரத்தக்கரை இருந்தது. இதை கேட்ட செல்வம் ஆக்ரோஷமாக, இவன் பொய் சொல்கிறான். ஒரு சிறுவனின் பேச்சை வைத்து எங்களை எப்படி கைது செய்வீர்கள்? இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கத்தினான்.
ராகுல் மெதுவாகச் செல்வத்தின் அருகில் சென்றான். அவனது கண்கள் சிவந்திருந்தன. ஆதாரம் வேண்டுமா செல்வம்? அன்றிரவு என்னை கிணற்றுக்குள் தள்ளிய பிறகு என் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை நீதான் அறுத்துக் கொண்டாய். அது இன்னும் உன்னுடைய வீட்டில் இருக்கிறதே. உனது படுக்கை அறையில் இருக்கும் ரகசிய லாக்கரில் இப்போதும் அந்த சங்கிலி இருக்கிறது. அதில் ஆர் என்ற ஆங்கில எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கும். தைரியம் இருந்தால் போலீஸை அங்கே கூட்டிச் செல் என்றான். செல்வத்தின் முகம் அப்படியே சாம்பல் பூத்தது போல மாறியது. அவனது கால்கள் நடுங்கின. இன்ஸ்பெக்டர் உடனடியாக செல்வத்தின் வீட்டிற்கு போலீஸை அனுப்பினார். சுமார் ஒரு மணி நேர தேடுதலுக்குப் பிறகு ராகுல் சொன்னது போலவே அந்த தங்கச் சங்கிலி கண்டெடுக்கப்பட்டது. முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு சிறுவன் சொன்ன அடையாளம் துல்லியமாக பொருந்தியது. ஊர் மக்கள் செல்வத்தையும் ரவியையும் சூழ்ந்து கொண்டனர். முப்பது வருடங்களாக ஊருக்குள் நல்லவர்கள் போல வாழ்ந்த அவர்களின் முகத்திரை கிழிந்தது. போலீசார் அவர்களை கைது செய்து அழைத்துச் சென்றனர். ஆனால் இது வெறும் ஆரம்பம்தான். ஒரு ஆவி மீண்டும் மனிதனாக பிறந்து வந்து சாட்சி சொல்வதை நீதிமன்றம் ஏற்குமா? அறிவியல் உலகம் இதை எப்படி பார்க்கும்? எப்படி? செல்வம் மற்றும் ரவி கைது செய்யப்பட்ட செய்தி நாடு முழுவதும் காட்டுத்தீயாக பரவியது. ஒரு சிறுவன் தன் முற்பிறவி கொலையாளிகளை காட்டிக் கொடுத்தது அறிவியலாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. டெல்லியிலிருந்து புகழ்பெற்ற மனநல ஆராய்ச்சியாளர்களும் Marupiravi பற்றி ஆய்வு செய்யும் பேராசிரியர்களும் சீதாபூர் கிராமத்திற்கு வந்திறங்கினர். அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருந்தது. இது உண்மையிலேயே மறுபிறவியா, அல்லது யாரோ இந்த சிறுவனுக்கு கதைகளை சொல்லிக் கொடுத்து மூளைச்சலவை செய்திருக்கிறார்களா? ஆராய்ச்சி குழுவினர் ராகுலை ஒரு தனி அறைக்கு அழைத்துச் சென்றனர். அவனது தந்தை சிவகுமாரை கூட உள்ளே அனுமதிக்கவில்லை. அங்கே ராகுலிடம் பலவிதமான புகைப்படங்களை காட்டினர். அதில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களின் புகைப்படங்கள் இருந்தன. இதில் உனது பழைய நண்பர்கள் யாராவது இருக்கிறார்களா ராகுல் என்று கேட்டனர். ராகுல் மிக நிதானமாக ஒரு புகைப்படத்தை சுட்டிக்காட்டினான். அது ரமேஷ் உயிருடன் இருந்தபோது அவனுடன் வேலை செய்த ஒரு பழைய நண்பனின் புகைப்படம். ஆச்சரியம் என்னவென்றால், அந்த புகைப்படம் எடுக்கப்பட்ட போது அந்த நண்பன் மிகவும் இளமையாக இருந்தான். இப்போது அவன் அடையாளம் தெரியாத அளவுக்கு முதியவனாக மாறிவிட்டான். அடுத்ததாக ராகுலின் மூளையில் மின்முனைகள், எலக்ட்ரோட்ஸ் பொருத்தப்பட்டு ஸ்கேன் செய்யப்பட்டது. அவன் ரமேஷின் வாழ்க்கையை பற்றி பேசும்போது அவனது மூளையின் நினைவாற்றல் பகுதி, மெமரி சென்டர், ஒரு சாதாரண குழந்தைக்கு இருப்பதை விட அதிவேகமாக செயல்படுவதை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். இது கற்பனை அல்ல, இவன் நிஜமான நினைவுகளைத்தான், ஆக்சுவல் மெமரிஸ், பகிர்ந்து கொள்கிறான் என்று மருத்துவர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்தனர். சோதனையின் உச்சக்கட்டமாக ஆராய்ச்சியாளர்கள் ராகுலை ரமேஷ் இறந்த இடத்திற்கு, அதாவது அந்த கிணற்றுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கே ராகுல் சொன்ன ஒரு விஷயம் மருத்துவர்களை உறைய வைத்தது. நான் கிணற்றுக்குள் விழுந்தபோது மேலே இருந்து ஒரு கல் என் காலில் விழுந்தது. அது என் இடது கணுக்காலை உடைத்தது என்றான். உடனடியாக முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட ரமேஷின் பிரேத பரிசோதனை, ஆட்டாப்சி ரிப்போர்ட் அறிக்கையை வரவழைத்து பார்த்தனர். அதில் ரமேஷின் இடது கணுக்கால் எலும்பு உடைந்திருப்பது துல்லியமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அறிவியலாளர்கள் திகைத்துப் போயினர். ஒரு சிறுவனால் முப்பது வருட பழைய பிரேத பரிசோதனை அறிக்கையை எப்படி சொல்ல முடியும்?
ராகுல் ஒரு சாதாரண குழந்தை அல்ல, அவன் காலத்தின் விதிகளை மீறி வந்திருக்கும் ஒரு சாட்சி என்பது நிரூபணமானது. ஆனால் செல்வம் மற்றும் ரவியின் வழக்கறிஞர்கள் இதையெல்லாம் நீதிமன்றத்தில் மூட நம்பிக்கை என்று முத்திரை குத்த தயாராகிக் கொண்டிருந்தனர். சீதாபூர் நீதிமன்றமே அன்று பரபரப்பாக இருந்தது. செல்வம் மற்றும் ரவியின் வழக்கறிஞர்கள் மிகவும் தந்திரமானவர்கள். அவர்கள் ராகுலின் சாட்சியத்தை எப்படியாவது செல்லாததாக மாற்றத் துடித்தனர். கனரக நீதிபதி அவர்களே, ஒரு ஐந்து வயது சிறுவன் சொல்வதை வைத்து முப்பது வருட பழைய வழக்கை தூசு தட்டுவது சட்டப்படி தவறு. இது வெறும் கதையாகவோ அல்லது யாரோ சொல்லிக் கொடுத்த மூளைச் சலவையாகவோ இருக்கலாம் என்று வாதாடினர். நீதிபதி ராகுலை சாட்சி கூண்டில் நிற்குமாறு உத்தரவிட்டார். ஒரு சிறுவன் என்பதால் அவனுக்கு வசதியாக ஒரு நாற்காலி போடப்பட்டது. நீதிபதி ராகுலை பார்த்து, தம்பி, நீ சொல்வது உனக்கு யாராவது சொல்லிக் கொடுத்ததா அல்லது நீயாகச் சொல்கிறாயா என்று கனிவாக கேட்டார். ராகுல் அமைதியாக நிமிர்ந்து நீதிபதியை பார்த்தான். ஐயா, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் இதே நீதிமன்றத்தில் ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்தீர்கள். அன்று உங்கள் மேஜையில் ஒரு மரத்தாலான சிறிய விநாயகர் சிலை இருக்கும். அதை இப்போதும் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டான். நீதிபதி அதிர்ந்து போனார். அவர் வழக்கறிஞராக இருந்தபோது அந்த சிலை அவரிடம் இருந்தது உண்மை. ஆனால் அது யாருக்கும் தெரியாத விஷயம். ராகுல் தொடர்ந்தான். சட்டத்திற்கு புரியாத பல விஷயங்கள் மனித நினைவுகளில் இருக்கிறது ஐயா. நான் சொல்வதற்கு ஒரே ஒரு ஆதாரம் தருகிறேன். ரமேஷ் இறந்த அன்று அவன் அணிந்திருந்த அந்த சட்டை எங்கே? வழக்கறிஞர் சிரித்துக்கொண்டே, அது போலீஸ் காப்பகத்தில் முப்பது வருடமாக இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்றார். அந்த சட்டையின் உள்பகுதியில் ஒரு ரகசிய பை இருக்கும். அதில் ரமேஷ் தனது சொத்து பத்திரங்களை அடகு வைத்த ரசீதை வைத்திருந்தான். அந்த கொலை நடந்ததே அந்த பத்திரங்களுக்காகத்தான். அந்த சட்டையை இப்போதே கொண்டு வரச் சொல்லுங்கள் என்றான் ராகுல். நீதிமன்றம் அந்த பழைய ஆதாரத்தை கொண்டு வர உத்தரவிட்டது. தூசு படிந்த அந்த ரமேஷின் சட்டை கொண்டு வரப்பட்டது. யாரும் கவனிக்காத அந்த சட்டையின் உள் தையலை பிரித்து பார்த்தபோது உள்ளே ஒரு பழைய அடகு ரசீது இருந்தது. அதில் ரமேஷின் கையெழுத்தும் ரவி செல்வம் ஆகியோரின் பெயர்களும் இருந்தன. நீதிமன்றத்தில் மயான அமைதி நிலவியது. அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் தோற்ற இடத்தில் ஒரு ஆத்மாவின் நினைவு வெற்றி பெற்றது. ஆனால் குற்றவாளிகள் தப்பிப்பதற்காக புதிய சதி ஒன்றை தீட்டினர். ராகுலின் உயிருக்கே ஆபத்து வரும் வகையில் அந்த சதி அமைந்தது. நீதிமன்றத்தில் ராகுல் சமர்ப்பித்த அந்த அடகு ரசீது செல்வம் மற்றும் ரவிக்கு தூக்கு கயிற்றை நெருங்கச் செய்தது. ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சிறைக்குள் இருந்தபடியே ஒரு பயங்கரமான முடிவை எடுத்தனர். அந்த சிறுவன் உயிரோடு இருந்தால் நாம் பிழைக்க முடியாது, அவன் வளர்ந்தால் நம்மை முற்றிலும் அழித்து விடுவான் என்று கருதிய அவர்கள் ஒரு கூலிப்படையை ஏவி ராகுலை தீர்த்து கட்டச் சதி செய்தனர். ஒரு நள்ளிரவு நேரம் சிவகுமாரின் வீடு அமைதியாக இருந்தது. ராகுல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அப்போது மூன்று பேர் கொண்ட ஒரு கும்பல் வீட்டின் பின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தது. அவர்களின் கையில் கூர்மையான ஆயுதங்கள் மின்னின. அவர்கள் ராகுல் தூங்கிக் கொண்டிருந்த அறைக்குள் நுழைந்த போது அங்கே ஒரு விசித்திரமான மாற்றம் நிகழ்ந்திருந்தது. ராகுல் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. அவன் கட்டிலில் அமர்ந்து ஜன்னல் வழியாக நிலவை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது முகம் ஒரு ஐந்து வயது சிறுவனுடையது போலில்லை. ஒரு போர் வீரனின் ஆக்ரோஷம் அதில் தெரிந்தது. அவர்கள் அவனை தாக்க முன்னே வந்தபோது ராகுல் சட்டென்று எழுந்து ஒரு பழைய இரும்பு தடியை கையில் எடுத்தான்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரமேஷை தனியாக பிடித்துக் கொன்றீர்கள். ஆனால் இப்போது நான் தயாராக இருக்கிறேன் என்று ராகுல் கத்தினான். அவனது குரல் அந்த பகுதியில் எதிரொலித்தது. கூலிப்படையினர் ஒரு சிறுவனின் குரலில் இருந்த அந்த அதிகாரத்தை கேட்டு ஒரு நிமிடம் திகைத்தனர். அந்த திகைப்பை பயன்படுத்திக் கொண்ட ராகுல் வீட்டின் அலாரத்தை ஒலிக்கச் செய்தான். அக்கம் பக்கத்தினர் திரள்வதற்குள் கூலிப்படையினர் ராகுலை நோக்கி பாய்ந்தனர். ஆனால் ரமேஷாக இருந்தபோது அவனுக்கு தெரிந்த தற்காப்பு கலைகளின் நினைவுகள் இப்போது ராகுலின் உடலில் மின்னலாகச் செயல்பட்டன. அவன் லாவகமாக தப்பித்து ஒருவனை நிலைகுலையச் செய்தான். சத்தம் கேட்டு சிவகுமார் ஓடி வந்து விளக்குகளை போட்டார். மக்கள் திரண்டு வருவதைக் கண்ட கூலிப்படையினர் தப்பி ஓட முயன்றனர். ஆனால் ராகுல் ஒருவனை விடவில்லை. அவனது கால்களை பிடித்து வீழ்த்தினான். போலீஸ் வந்து அவர்களை பிடித்தபோது அவர்கள் செல்வம் அனுப்பிய ஆட்கள் என்பது உறுதியானது. இந்த சம்பவம் ராகுலின் குடும்பத்தை அச்சத்தில் ஆழ்த்தினாலும் ராகுல் அஞ்சவில்லை. அப்பா, இது வெறும் ஆரம்பம்தான். அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் உண்மையை அழிக்க முடியாது. நான் என் கடமையை முடிக்கும் வரை எனக்கு மரணமில்லை என்றான் ராகுல். ஊர் மக்கள் ராகுலை ஒரு சிறுவனாக பார்க்காமல் தங்கள் ஊரை காக்க வந்த ஒரு தெய்வமாக பார்க்கத் தொடங்கினர். ஆனால் கொலையாளிகள் இப்போது ஒரு புதிய ஆயுதத்தை கையில் எடுத்தனர். அது சட்டம். ராகுல் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் என்று நிரூபிக்க அவர்கள் ஒரு பெரிய மருத்துவக் குழுவை விலைக்கு வாங்கினர். கூலிப்படையின் தாக்குதலில் இருந்து ராகுல் தப்பிய செய்தி மக்கள் மத்தியில் அவனை ஒரு நாயகனாக மாற்றியது. ஆனால் செல்வம் மற்றும் ரவியின் வழக்கறிஞர்கள் ஒரு பயங்கரமான காய் நகர்த்தலை செய்தனர். ஒரு சிறுவன் தற்காப்பு கலைகளை செய்வதும் முப்பது வருட பழைய நினைவுகளை சொல்வதும் சாத்தியமில்லை. இது ஒரு விதமான மனச்சிதைவு, ஸ்கிசோஃப்ரீனியா அல்லது இரட்டை ஆளுமை திறன், ஸ்பிளிட் பர்சனாலிட்டி டிசார்டர் பாதிப்பாக இருக்கலாம். இவனுக்கு சிகிச்சைதான் தேவை, இவன் சொல்வது சாட்சியமாகாது என்று வாதிட்டனர். இதை நிரூபிக்க வெளிநாட்டிலிருந்து மனநல மருத்துவர்கள் மற்றும் பாராகாலஜி பாராசைக்காலஜி நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். ராகுல் ஒரு நவீன மருத்துவ ஆய்வகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அங்கே அவனுக்கு ஹிப்னாசிஸ் ஹிப்னோசிஸ் எனப்படும் அறிதுயில் நிலை சோதனை செய்யப்பட்டது. அவன் ஆழ்ந்த உறக்க நிலைக்குச் சென்றதும் மருத்துவர்கள் அவனது கடந்த காலத்தை பற்றி கேட்டனர். ராகுல் பேசத் தொடங்கினான். ஆனால் அவன் பேசியது ரமேஷின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ரமேஷின் கொலையாளிகளுக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை பற்றியும் பேசியது. ரமேஷ் கொல்லப்பட்ட அன்று அவன் கையில் ஒரு கருப்பு நிறப்பை இருந்தது. அதில் பணமில்லை. அதில் ஒரு நிலத்திற்கான ஒரிஜினல் ஆவணங்கள் இருந்தது. அந்த நிலம் இப்போது ஒரு பெரிய அரசு திட்டத்திற்காக கையகப்படுத்தப்பட உள்ளது. அதன் மதிப்பு பல கோடி ரூபாய். அந்த பையை அவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்றான் ராகுல். மருத்துவர்கள் அதிர்ந்து போயினர். ராகுலின் மூளை அலைகளை பிரெயின் வேவ்ஸ் ஆய்வு செய்தபோது அவன் பொய் சொல்லவில்லை என்பதும் அவனது ஆழ்மனதிலிருந்து வரும் தகவல்கள் துல்லியமானவை என்பதும் உறுதி செய்யப்பட்டது. சோதனையின் முடிவில் தலைமை மருத்துவர் ஒரு பகீர் அறிக்கையை வெளியிட்டார். ராகுலுக்கு எந்த மனநோயும் இல்லை. அவனது மூளையில் உள்ள நினைவுகள் ஒரு முப்பது வயது மனிதனின் அனுபவ முதிர்ச்சியை கொண்டிருக்கின்றன. இது மருத்துவ உலகிற்கு ஒரு சவால் என்றார். அறிவியல் பூர்வமாக ராகுல் வெற்றி பெற்றாலும் அதே சமயம் அந்த ரகசிய பையை பற்றிய செய்தி பரவியது. இப்போது செல்வம் மற்றும் ரவி தரப்பினர் மட்டுமல்லாது அந்த நிலத்தின் மீது ஆசை கொண்ட புதிய எதிரிகளும் ராகுலை சூழ்ந்தனர்.
ராகுல் சொன்ன அந்த பை எங்கே இருக்கிறது? அது கிடைத்தால் மட்டுமே கொலையாளிகளுக்கு பின்னால் இருக்கும் பெரிய தலைகளை அடையாளம் காண முடியும். மருத்துவ சோதனையில் ராகுல் வெற்றி பெற்றாலும் அவன் சொன்ன அந்த கருப்பு பை இப்போது ஒரு பெரிய புதிராக மாறியது. அந்த பையில் இருக்கும் ஆவணங்கள் கிடைத்தால் சீதாப்பூர் கிராமத்தின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நில மோசடிகள் வெளிச்சத்திற்கு வரும். அந்த நிலங்களை அபகரிக்க துடிக்கும் ஒரு பெரிய அரசியல் புள்ளி இப்போது இந்த விவகாரத்தில் தலையிட்டார். அன்றிரவு ராகுல் தனது தந்தை சிவகுமாரிடம் ஒரு ரகசியத்தை சொன்னான். அப்பா, அந்த பை ரமேஷின் வீட்டில் இல்லை. அதை நான் கொல்லப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஊர் எல்லையில் இருக்கும் அந்த பழைய சிவன் கோவில் சிலைக்கு பின்னால் ஒளித்து வைத்தேன். அங்கே ஒரு சிறிய சுரங்கம் போன்ற வழி இருக்கும். அது யாருக்கும் தெரியாது. சிவகுமார் பயந்தார். ராகுல், இப்போதும் அந்த பையை தேடினால் ஆபத்து வரும். போலீசார் வரட்டும் என்றார். ஆனால் ராகுல் பிடிவாதமாக இருந்தான். இல்லை அப்பா, இன்றிரவே அதை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த அரசியல் ஆட்கள் அதை கண்டுபிடித்து அழித்து விடுவார்கள் என்றான். தந்தையும் மகனும் நள்ளிரவில் அந்த பழைய சிவன் கோவிலுக்குச் சென்றனர். அந்த ஊரே தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் சிதிலமடைந்த அந்த பழைய கோவிலின் கருவறைக்குச் சென்றான் ராகுல். அவன் ஒரு குறிப்பிட்ட கல்லை தட்டிய போது அது மெதுவாக நகர்ந்தது. உள்ளே ஒரு சிறிய இரும்பு பெட்டிக்குள் அந்த பழைய கருப்பு பை இருந்தது. அதை எடுத்து வெளியே வரும்போது திடீரென கோவிலைச் சுற்றி பல கார்கள் வந்து நின்றன. அதிலிருந்து இறங்கியது போலீசார் அல்ல, அந்த அரசியல் புள்ளியின் அடியாட்கள். அந்த பையை எங்களிடம் கொடுத்துவிடு, இல்லையென்றால் இந்த சிறுவன் இன்றுடன் மீண்டும் செத்துப் போவான் என்று ஒருவன் துப்பாக்கியை நீட்டினான். ராகுல் பயப்படவில்லை. அவன் அந்த பையை தனது நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதற்காகத்தான் என்னை கொன்றீர்கள். இப்போதும் அதையே செய்கிறீர்களா? ஆனால் இன்று நான் தனியாக வரவில்லை என்றான். சட்டென்று கோவிலின் சுற்றுச்சுவர்களிலிருந்து ஊர் மக்கள் டார்ச் லைட்டுகளுடன் வெளியே வந்தனர். ராகுல் ஏற்கனவே தனது கிராமத்து நண்பர்களுக்கு தகவல் கொடுத்திருந்தான். அடியாட்கள் திகைத்தனர். ஒரு ஐந்து வயது சிறுவன் இவ்வளவு பெரிய திட்டத்தை தீட்டியிருப்பான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. கோவிலை சூழ்ந்திருந்த அரசியல் புள்ளியின் அடியாட்கள் ஊர் மக்களின் எழுச்சியைக் கண்டு திகைத்தனர். ராகுலின் தந்தை சிவகுமார் திகைத்து நின்றிருக்க ராகுல் அந்த பையை உயர்த்தி பிடித்தான். இதில் இருப்பது வெறும் காகிதங்கள் அல்ல, முப்பது வருடங்களாக இந்த ஊரையே ஏமாற்றி வரும் ஒருவனின் முகம் என்று ராகுல் கம்பீரமாக கத்தினான். அந்த பையை திறந்து அதிலிருந்த பழைய ஆவணங்களை ராகுல் வெளியே எடுத்தான். அதில் ரமேஷின் சொத்துக்களை திருடி போலி கையெழுத்திட்டு மாற்றியதற்கான ஆதாரங்கள் இருந்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பழைய கடிதம் இருந்தது. அது ரமேஷ் கொல்லப்படுவதற்கு ஒரு வாரம் முன்பு அவனது நெருங்கிய நண்பன் ஒருவன் எழுதியது. அந்த நண்பன் வேறு யாருமல்ல, இன்று அந்த ஊரின் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மனிதராக இருக்கும் தர்மலிங்கம். தர்மலிங்கத்தின் பெயர் வெளிவந்ததும் ஊர் மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். தர்மலிங்கம் தான் ரமேஷின் மரணத்திற்கு பிறகு அவனது குடும்பத்திற்கு உதவி செய்வது போல நடித்து மொத்த நிலத்தையும் அபகரித்தவர். செல்வம் மற்றும் ரவி ஆகியோர் தர்மலிங்கத்தின் வெறும் ஏவலாளிகள் மட்டுமே என்பது இப்போது ராகுலால் வெளிச்சத்திற்கு வந்தது. தர்மலிங்கம் தனது காருடன் அங்கே வந்து சேர்ந்தார். யாரோ ஒரு சிறுவன் ஏதோ கிறுக்கி வைத்திருப்பதை வைத்து என் மேல் பழி போடுவதா? அந்த பையை எரித்து விடுங்கள் என்று கத்தினார். ஆனால் ராகுல் அமைதியாக தர்மலிங்கத்தை பார்த்தான்.
தர்மலிங்கம், முப்பது வருடங்களுக்கு முன்பு நீ என்னிடம் சொன்ன அந்த கடைசி வார்த்தை நினைவிருக்கிறதா? உன் சொத்து எனக்கு வேண்டும், உன் மனைவி சுமதி எனக்கு அடிமையாக வேண்டும் என்று சொன்னாயே, இப்போதும் அந்த ஆசை உனக்கு இருக்கிறதா என்று ராகுல் கேட்டபோது தர்மலிங்கத்தின் முகம் வெளுத்தது. அவன் ஒரு சிறுவனிடம் பேசவில்லை. முப்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் கொன்ற ரமேஷின் ஆன்மாவிடம் பேசுகிறோம் என்பதை உணர்ந்தான். ராகுல் அங்கிருந்த போலீஸ் அதிகாரியிடம் அந்த பையை ஒப்படைத்தான். இதில் தர்மலிங்கம் செய்த பல கொலைகள் மற்றும் நில மோசடிகளுக்கான ஒரிஜினல் பத்திரங்கள் உள்ளன. சட்டப்படி இனி இவரால் தப்பிக்க முடியாது என்றான். தர்மலிங்கம் ஆத்திரத்தில் தனது துப்பாக்கியை எடுத்து ராகுலை நோக்கி நீட்டினார். நீ யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இன்று உன்னை முடித்து விடுகிறேன் என்று அவர் சுட முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக ஒரு கரம் அவரது துப்பாக்கியை பிடித்து தடுத்தது. அது வேறு யாருமல்ல, ரமேஷின் மனைவி சுமதி. துப்பாக்கியை ஏந்தியிருந்த தர்மலிங்கத்தின் கையை பிடித்து சுமதி தடுத்த போது அங்கிருந்த அனைவரும் உறைந்து போயினர். அமைதியாக இருந்த அந்த முதியவளின் கண்களில் அன்று ஒரு வேங்கையின் ஆக்ரோஷம் தெரிந்தது. முப்பது வருஷமா உன் கையில் இருந்த பணத்துக்காகவும் உதவிக்காகவும் நான் உன்னை ஒரு தெய்வமா நினைச்சேன் தர்மலிங்கம். ஆனா என் புருஷனை கொன்னது நீதான்னு தெரிஞ்ச பிறகு உன்னை உயிரோட விடமாட்டேன் என்று சுமதி கத்தினாள். தர்மலிங்கம் சுமதியை தள்ளிவிட முயன்றார். விலகிப்போ சுமதி, இந்த சிறுவன் உன் புருஷன் கிடையாது, யாரோ ஒரு மாயக்காரன் உன்னை ஏமாத்துறான் என்று கத்தினார். ஆனால் சுமதி அசரவில்லை. அவன் யாருன்னு எனக்கு தெரியும். என் புருஷன் மறைச்சு வச்சிருந்த அந்த வெள்ளி மோதிரத்தோட ரகசியம் அவனுக்கு தெரியும். இப்போ இந்த சங்கிலியோட ரகசியமும் அவனுக்கு தெரியும். இது போதும் எனக்கு என்றாள். அப்போது ராகுல் தர்மலிங்கத்தின் அருகில் வந்தான். தர்மலிங்கம், உன்னுடைய அதிகாரமும் பணமும் இன்று உன்னை காப்பாற்றாது. இந்த ஊர் மக்கள் முன்னிலையில் நீ உன் குற்றத்தை ஒப்புக்கொண்டாக வேண்டும் என்றான். தர்மலிங்கம் தப்பிக்க முயன்று தனது காரை நோக்கி ஓடினார். ஆனால் ஊர் மக்கள் காரை சூழ்ந்து கொண்டு அவரை நகரவிடாமல் தடுத்தனர். தர்மலிங்கத்தின் அடியாட்கள் ஊர் மக்களின் வேகத்தைக் கண்டு பயந்து ஆயுதங்களை கீழே போட்டனர். இன்ஸ்பெக்டர் தர்மலிங்கத்தை கைது செய்ய முன்னே வந்தார். அப்போது தர்மலிங்கம் தந்திரமாகச் சொன்னார், இந்த ஆவணங்கள் எல்லாம் பழையவை, இவற்றை வைத்து நீங்கள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. உடனே ராகுல் அந்த பையிலிருந்து ஒரு சிறிய டேப் ரெக்கார்டர் கேசட்டை, ஓல்ட் ஆடியோ கேசட் எடுத்தான். இதில் என்ன இருக்கிறது தெரியுமா? நீயும் செல்வமும் சேர்ந்து ரமேஷை கொல்ல திட்டம் போட்ட அந்த இரவு நேர உரையாடல். இதை ரமேஷ் அன்றே ரகசியமாக பதிவு செய்திருந்தான். இதுதான் உனக்கான இறுதிச் சாட்சி என்றான். தர்மலிங்கம் அப்படியே நிலைகுலைந்து கீழே அமர்ந்தார். முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தான் செய்த பாவம் தன்னை ஒரு சிறுவனின் வடிவில் வந்து பிடிக்கும் என்று அவர் கனவிலும் நினைக்கவில்லை. போலீசார் தர்மலிங்கத்தை இழுத்துச் சென்றனர். ஊர் மக்கள் ராகுலையும் சுமதியையும் பார்த்து கண்ணீர் விட்டனர். ஒரு நீண்ட கால போராட்டம் முடிவுக்கு வருவது போல தெரிந்தது. ஆனால் ராகுலுக்கு இன்னும் ஒரு கடைசி வேலை பாக்கியிருந்தது. தர்மலிங்கம் கைது செய்யப்பட்டாலும் அவர் ஒரு செல்வாக்கு மிக்க மனிதர் என்பதால் இந்த வழக்கை உயர் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார். ஒரு சிறுவன் சொல்வதையும் முப்பது வருட பழைய ஆதாரங்களையும் வைத்து ஒரு மரியாதைக்குரிய மனிதரை தண்டிக்க முடியாது என்று அவரது வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். இந்த வழக்கு மாநிலம் முழுவதும் பெரும் விவாதத்தை கிளப்பியது. நீதிமன்ற அறை நிரம்பி வழிந்தது. ராகுல் மீண்டும் சாட்சி கூண்டில் ஏறினான். இம்முறை தர்மலிங்கத்தின் வழக்கறிஞர் ராகுலை ஒரு மிரட்டும் தொனியில் கேள்வி கேட்டார்.
ராகுல், நீ சொல்வது எல்லாம் ஒரு கனவு என்று உனக்கு தெரியாதா? ஒரு மனிதன் இறந்த பிறகு மீண்டும் பிறக்க முடியாது என்பதுதான் அறிவியல். நீ யாரோ சொன்னதை கேட்டு நடிக்கிறாய் இல்லையா என்று கேட்டார். ராகுல் அமைதியாகச் சிரித்தான். வழக்கறிஞர் அவர்களே, அறிவியல் என்பது நமக்கு தெரிந்தவரை மட்டுமே உண்மை. எனக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த உலகில் உள்ளன. தர்மலிங்கம் ஐயாவிடம் ஒரே ஒரு கேள்வியை கேளுங்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ரமேஷ் இறப்பதற்கு ஒரு நிமிடம் முன்பு அவனது காதில் தர்மலிங்கம் ஒரு ரகசியத்தை சொன்னார். அது என்னவென்று அவருக்கு தெரியுமா? தர்மலிங்கம் தனது வழக்கறிஞரை பார்த்து தலையசைக்க வேண்டாம் என சைகை செய்தார். ஆனால் நீதிபதி, தர்மலிங்கம் அவர்களே, உங்களுக்கு அப்படி ஏதேனும் ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். தர்மலிங்கம் பயத்துடன், எனக்கு எதுவும் நினைவில்லை என்றார். ராகுல் உரத்த குரலில் சொன்னான், தர்மலிங்கம் அன்று சொன்னது இதுதான். ரமேஷ், உன் நிலம் மட்டும் எனக்கு தேவையில்லை. உன் உயிருக்கு காப்பீடு, இன்சூரன்ஸ் செய்திருக்கிறாயே, அந்த பணமும் எனக்கே வந்து சேரும்படி நான் ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று சொன்னார். ரமேஷ் தனது குடும்பத்திற்காக செய்த இன்சூரன்ஸ் பணத்தை கூட இந்த தர்மலிங்கம் கள்ள கையெழுத்திட்டு அபகரித்தார். இதற்கான ஆவணங்கள் இன்னும் அந்த இன்சூரன்ஸ் அலுவலகத்தின் பழைய கோப்புகளில் இருக்கும். இன்ஸ்பெக்டர் உடனடியாக அந்த பழைய கோப்புகளை வரவழைத்தார். அதில் ரமேஷின் கையெழுத்து போலியாக இடப்பட்டிருந்தது. தடயவியல் சோதனையில் ஃபொரன்சிக் டெஸ்ட் உறுதியானது. ஒரு ஐந்து வயது சிறுவனுக்கு இவ்வளவு நுணுக்கமான விஷயங்கள் தெரிய வாய்ப்பே இல்லை என்பதை நீதிமன்றம் உணர்ந்தது. தர்மலிங்கத்தின் முகம் கருத்தது. நீதிமன்ற அறைக்குள் இருந்த மக்கள் ராகுலின் அறிவை கண்டு வியந்தனர். ஆனால் ராகுலின் தந்தை சிவகுமார் கவலையில் இருந்தார். ராகுல், நீ எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட்டாய். இப்போது உன் உயிருக்கு இன்னும் ஆபத்து அதிகமாகிவிட்டதே என்றார். ராகுல் மெதுவாகச் சொன்னான், அப்பா, உண்மையைச் சொல்லவே நான் பிறந்திருக்கிறேன். என் கடமை முடிய இன்னும் ஒருபடிதான் பாக்கி இருக்கிறது. தர்மலிங்கம் சிறைக்குச் செல்லும் சூழல் உருவானதும் அவர் தனது கடைசி அஸ்திரத்தை ஏவினார். தர்மலிங்கத்தின் செல்வாக்கால் சிறைக்கு வெளியே இருந்த அவரது ஆதரவாளர்கள் ராகுலை நீதிமன்றத்திலிருந்து வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் வழியில் ஒரு விபத்தை ஏற்படுத்த திட்டம் தீட்டினர். ஒரு பெரிய லாரியை ஏற்றி ராகுலின் காரை நொறுக்க அவர்கள் முடிவு செய்தனர். நீதிமன்றம் முடிந்ததும் சிவகுமார் தனது குடும்பத்துடன் காரில் புறப்பட்டார். ராகுல் அமைதியாக ஜன்னல் வழியே பார்த்துக் கொண்டிருந்தான். திடீரென ஒரு திருப்பத்தில் அதிவேகமாக வந்த ஒரு லாரி அவர்கள் காரை நோக்கி பாய்ந்தது. சிவகுமார் பயத்தில் அலறினார். ஆனால் விபத்து நடப்பதற்கு சில நொடிகள் முன்பு ராகுல் ஒரு விசித்திரமான குரலில் நிறுத்து என்று கத்தினான். அந்த லாரி டிரைவர் என்ன முயன்றும் பிரேக் பிடிக்கவில்லை. ஆனால் கார் மீது மோதுவதற்கு ஒரு அங்குலத்திற்கு முன்பாக லாரி அப்படியே ஒரு மாய சக்தியால் தடுக்கப்பட்டது போல நின்றது. லாரி டிரைவர் பயத்தில் வண்டியை விட்டு இறங்கி ஓடினான். ராகுல் காரிலிருந்து இறங்கி அந்த லாரியின் அருகில் சென்றான். அவனது கண்கள் தழலாக மின்னின. தர்மலிங்கம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லாரியை வைத்துதான் என் குடும்பத்தையே அழித்தாய். இன்றும் அதே தவற்றை செய்கிறாய். ஆனால் அன்று செத்தது ரமேஷ், இன்று இருப்பது ராகுல் என்று அவன் பேசும் குரல் ஒரு முதிர்ந்த மனிதனின் குரலாக ஒலித்தது. அங்கிருந்த மக்கள் அந்த சிறுவனின் அதிகாரத்தைக் கண்டு மிரண்டு போயினர். இந்த விபத்து முயற்சி தோல்வியடைந்த செய்தி தர்மலிங்கத்தை எட்டிய போது அவர் முதல் முறையாக மரண பயத்தை உணர்ந்தார். ராகுல் ஒரு சாதாரண குழந்தை அல்ல, அவன் தன்னை அழிக்க வந்த காலத்தின் கருவி என்பதை அவர் புரிந்து கொண்டார். அடுத்த நாள் காலை ராகுல் ஒரு பெரிய முடிவை எடுத்தான். அவன் சிதாபூர் கிராமத்தின் பஞ்சாயத்தை கூட்டச் சொன்னான்.
தர்மலிங்கம் செய்த பாவங்களுக்கு சட்டம் தண்டனை கொடுக்கும். ஆனால் அவர் அபகரித்த நிலங்கள் மீண்டும் இந்த ஊர் மக்களுக்கே வந்து சேர வேண்டும். அதற்கான உயில் வில் அந்த பழைய சிவன் கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்றான். தர்மலிங்கம் ஆவணங்களை அழித்ததாக நினைத்தார். ஆனால் ரமேஷாக இருந்தபோது ராகுல் எவ்வளவு தந்திரமாக செயல்பட்டான் என்பது இப்போதுதான் ஊருக்கு தெரிந்தது. சிவன் கோவில் கோபுரத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட அந்த உயில் தர்மலிங்கத்தின் தலைவிதியை முற்றிலுமாக மாற்றியது. அதில் ரமேஷின் ஒரிஜினல் கையெழுத்துடன் தர்மலிங்கம் எப்படியெல்லாம் துரோகம் செய்தார் என்ற முழு விவரங்களும் இருந்தன. இதைத் தொடர்ந்து தர்மலிங்கத்தின் மீதான கொலை குற்றம் மற்றும் நில அபகரிப்பு வழக்குகள் ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டன. நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. சிறையில் இருந்த தர்மலிங்கம் பித்து பிடித்தவர் போல மாறினார். நள்ளிரவில் அவர் சிறை கதவை தட்டி அலறினார். அவன் வருகிறான், ரமேஷ் வருகிறான். அந்த சிறுவனின் கண்களில் நான் ரமேஷை பார்க்கிறேன். அவன் என்னை கொல்ல வருகிறான் என்று கத்தினார். ஒரு காலத்தில் அதிகாரத்தோடு வலம் வந்த தர்மலிங்கம் இன்று ஒரு குழந்தையின் நினைவுகளுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். இதுதான் இயற்கையின் கர்மா. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு செய்த பாவம் இப்போது ஒரு சிறுவனின் வடிவில் வந்து அவரை சித்திரவதை செய்தது. இதற்கிடையில் ராகுலின் உடல்நிலையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவன் ரமேஷின் நினைவுகளை சொல்லச் சொல்ல அவனது உடல் மிகவும் சோர்வடைந்தது. அவனது தந்தை சிவகுமார் பதறினார். ராகுல், நீ எல்லாவற்றையும் சாதித்து விட்டாய். இனி உனக்கு அந்த பழைய நினைவுகள் வேண்டாம். நீ என் மகனாக மட்டும் இருந்தால் போதும் என்று அழுது கொண்டே சொன்னார். ராகுல் மெதுவாகச் சிரித்தான். அப்பா, நான் இங்கே வந்தது ஒரு காரியத்திற்காகத்தான். அது முடிந்துவிட்டது. அந்த பழி வாங்கும் ஆவேசம் இப்போது என் மனதை விட்டு மறைந்துவிட்டது. இனி நான் உங்கள் ராகுல் மட்டும்தான் என்றான். அன்று மாலை ராகுல் கடைசியாக ஒரு முறை சுமதியை பார்க்கச் சென்றான். சுமதி தனது கணவனின் சொத்துக்கள் மற்றும் நிலங்கள் மீண்டும் தன்னிடம் வந்ததை எண்ணி மகிழ்வதை விட தன் கணவன் மீண்டும் குழந்தையாக தன்னை பார்க்க வந்ததை எண்ணியே உருகினாள். ராகுல் சுமதியின் கைகளை பிடித்து, சுமதி, நீ இனி கவலைப்படாமல் இரு. தர்மலிங்கம் தனது தண்டனையை அனுபவித்து விட்டான். நான் உன்னை எப்போதும் பார்த்துக் கொள்வேன் என்று ஒரு சிறுவனின் மழலை மாறாமல் சொன்னான். அப்போது வானத்தில் ஒரு மின்னல் வெட்டியது. ராகுலின் மார்பில் இருந்த அந்த கத்தி வடிவ தழும்பு மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. அவனது முந்தைய பிறவியின் அடையாளங்கள் மறைந்து ஒரு புதிய எதிர்காலம் அவனுக்காக காத்திருந்தது. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வந்த அந்த நாள் சீதாபூர் கிராமமே நீதிமன்ற வாசலில் திரண்டிருந்தது. ராகுல் கொடுத்த அந்த ஆடியோ கேசட் மற்றும் இன்சூரன்ஸ் ஆவணங்களின் அடிப்படையில் தர்மலிங்கம், செல்வம் மற்றும் ரவி ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இருண்ட கிணற்றில் புதைக்கப்பட்ட உண்மை இன்று ஒரு சிறுவனின் வாக்கு மூலத்தால் உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டது. நீதிமன்றத்திற்கு வெளியே வந்த ராகுல் மெதுவாக சுமதியின் அருகில் சென்றான். சுமதியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அதில் ஒரு பெரும் திருப்தி இருந்தது. ராகுல் அவளது கைகளை பற்றி கொண்டு, சுமதி, நான் வந்த காரியம் முடிந்துவிட்டது. இனி ரமேஷை பற்றி யாரும் தவறாக பேச மாட்டார்கள். நீ உன் நிலத்திலும் உன் வீட்டிலும் நிம்மதியாக வாழலாம். என் கடமை இன்றுடன் முடிந்தது என்றான். சுமதி அழுகையோடு கேட்டாள், நீ மீண்டும் என்னை பார்க்க வருவாயா?
ராகுல் சிரித்துக்கொண்டே, நான் உனக்கு மகனாக பிறக்கவில்லை சுமதி, ஒரு சாட்சியாகத்தான் வந்தேன். ஆனால் ராகுலாக நான் எப்போதும் உன்னை பார்க்க வருவேன் என்றான். அந்த நொடியில் ஒரு விசித்திரமான மாற்றம் நிகழ்ந்தது. ராகுலின் கண்களில் இருந்த அந்த முதிர்ந்த பார்வை மறைந்து ஒரு சாதாரண ஐந்து வயதுச் சிறுவனின் மழலை திரும்பியது. அவனது மார்பிலிருந்த அந்த பிறவித் தழும்பு முற்றிலும் மறைந்துவிட்டது. முற்பிறவி நினைவுகள் மெல்ல மெல்ல அவனது மூளையிலிருந்து மறையத் தொடங்கின. இதுதான் இயற்கையின் நியதி. ஒரு ஆத்மாவின் கடன் தீர்ந்ததும் பழைய நினைவுகள் மறைந்து புதிய வாழ்வு தொடங்கும். ஆண்டுகள் கடந்தன. ராகுல் இப்போது ஒரு இளைஞனாகிவிட்டான். அவனுக்கு ரமேஷ் என்ற பெயரோ சிதாபூர் கிராமமோ எதுவும் நினைவில் இல்லை. ஆனால் அவன் ஒரு நேர்மையான வழக்கறிஞராக மாறி ஏழைகளுக்கு நீதி பெற்று தந்து கொண்டிருக்கிறான். ரமேஷின் ஆன்மா ராகுலின் வடிவில் இன்றும் நீதிக்காக போராடிக் கொண்டிருக்கிறது. Marupiravi என்பது வெறும் மாயை அல்ல. அது முடிக்கப்படாத கணக்குகளை முடிக்க இயற்கை தரும் ஒரு அற்புதமான வாய்ப்பு.